ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஆயா வீட்டு தோட்டத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். அங்கே நிறைய பனைமரம் இருக்குது. இப்போ வந்து நொங்கு சீசனுங்க. சரி நொங்கு பிடுங்கலான்னு பார்த்தா நொங்கு மரம் ஏறுறதுக்கு இப்போலாம் ஆள் இல்லைங்க. அதனால் மூங்கில் குச்சி நல்லா ஹைட்டாக வச்சு அதில் வந்து கத்தி கட்டி அப்படியே அறுத்து எடுப்பாங்க. அந்த மாதிரி எடுத்தோம் பாருங்கள். ஆளுக்கு 2 நொங்கா வெட்டி அங்கேயே சாப்பிட்டுட்டு மீதி வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்த நொங்கை வச்சு நம்ம சூப்பரான சர்பத்து ஒன்று செய்யலாம். இது ரொம்ப குளிர்ச்சிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஃபுல்லாக நேச்சுரலாக 100% நேச்சுரலான ஜூஸுங்க இது. வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நொங்கு ஜூஸோட கலருக்காக நான் ஒரு மாதுளம் பழத்தை எடுத்து உதுத்து அந்த முத்துக்கள் மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேங்க. இதை வந்து நம்ம நல்லா கையில் வந்து பிணைஞ்சி அந்த ஜூஸை மட்டும் தனியாக எடுத்துக்க போகிறோம். மிக்சியில் போட்டோம் அப்படின்னா இந்த ஒரிஜினல் கலர் கிடைக்காது, அந்த விதையோடு சேர்ந்து வெள்ளை கலராக மாறிடும். அதனால் நம்ம இந்த மாதிரி கையில் பிணையிறப்ப பார்த்திங்கன்னா ப்யூர் ரெட் கலரில் அந்த ஜூஸ் கிடைக்குங்க. இதை வந்து நம்ம ஒரு கிண்ணத்தில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பழத்தை பிழிஞ்சால் பார்த்தீங்கன்னா 100 மில்லி தான் ஜூஸ் கிடைக்கும் பெரிய பழமாக இருந்தால். இது கொஞ்சம் சின்ன பழம் தான், அதனால் 50 மில்லி ஜூஸ் கிடச்சிச்சு. இப்போ வந்து இதை உரமாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் ஜவ்வரிசி ஊற வைக்க போகிறேன். இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். நல்லா அலசிட்டு இப்போ இதை ஊற வச்சுக்கலாம். இதுவும் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா தேங்காய், ஒரு தேங்காய் எடுத்துருக்கிறேன். அந்த தேங்காய் மேலே இருக்கிற இந்த ப்ரௌன் கலரை வந்து நம்ம சீவி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அதை இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். சீவி எடுத்த தேங்காயை மிக்சியில் போட்டு அடித்து நம்ம பால் எடுத்துக்கலாம். அப்போ பார்த்திங்கன்னா அந்த பால் வந்து பியூர் ஒயிட்டாக கிடைக்கும். அப்படியே போட்டு அடித்தோம் அப்படின்னா கொஞ்சம் அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அதனால தான் நான் அந்த மேலே இருக்கிற தோலை வந்து நான் சீவி எடுத்துட்டேன். இப்போ வந்து இந்த பாலை வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து 2 டைம் வடிகட்டி எடுத்துருக்கிறேன். ஒரு 1 லிட்ரு வரும். அடுத்து பார்த்திங்கன்னா சப்ஜா விதை, இதை வந்து நம்ம ஊற வச்சு அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த வெயில் டைமில் நொங்கு சாப்பிட்டோமா ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சிங்க. இந்த தேங்காய் பால், நொங்கு, அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சப்ஜா விதை, அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஜவ்வரிசி, இது எல்லாமே உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த தேங்காய் பால்லாம் சாப்பிட்றப்ப வயிற்றுல இருக்கிற புண்ணெல்லாம் சரியாயிரும். இப்போ இந்த நொங்கு வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம நோண்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி நோண்டி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிறதெல்லாம் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அதை இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது, அதெல்லாம் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசியை இப்போ வேக வச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கிறேன். இந்த தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஜவ்வரிசி நல்லா வேகட்டுங்க. வேகிற வரைக்கும் நல்லா கிண்டி கிண்டி விடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா இந்த ஜவ்வரிசியை வடிகட்டி 2-3 டைம் நல்லா தண்ணியில் அலசிடணுங்க. அலசினா தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். பாருங்கள், ஜவ்வரிசி இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இதை வடிச்சிட்டு ஒரு 2-3 டைம் தண்ணியில் போட்டு நல்லா அலச போகிறோம். பாருங்கள், அலசிட்டு நான் எடுத்துட்டேன். இப்படி எடுத்துட்டோமா தான் நம்ம ஜவ்வரிசி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். வாங்க, இப்போ ஃபஸ்ட்டாக வந்து நம்ம அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்ச தேங்காய் பாலை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம்.
அடுத்து நான் சர்க்கரை ஒரு 100 கிராம் சேர்த்துறேன். இந்த சர்க்கரையை வந்து நல்லா கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சுங்க. அடுத்து வந்து நம்ம கட் பண்ணி வச்ச நொங்கை சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி சேர்த்துட்டு அதையும் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததாக நம்ம ஊற வச்சு வச்சுருந்த சப்ஜா விதையை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து இதை நம்ம ஒரு கண்ணாடி டம்ளருக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்ட்டு. இதை வந்து நம்ம அப்படியே சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். இல்லை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம், அது இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த மாதுளம்பழ ஜூஸை வந்து நான் ஒரு டம்ளரில் மட்டும் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு இதை கலக்கி காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ பியூரான நேச்சுரலான நம்ம இந்த தேங்காய் பாலில் சேர்ந்துடுறப்ப அது ஒரு டார்க் பிங்க் கலராக தெரியுதுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்ட்டு.
பாருங்கள், சூப்பரான nungu sharbat வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. என்னங்க பார்க்கும்போதே குடிக்கணும் போல் தோணுதா? கண்டிப்பாக தோணும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு குடிங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆரோக்கியமாக இருங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.